Applause entertainment நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
தங்கத்தின் விலை பதினோராயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பனிரெண்டாயிரம் ரூபாய்க்குள் தினமும் ஏறி இறங்கி வரும் நிலையில், அமெரிக்க வங்கிகளில் முதலீடுகளுக்கான வட்டி குறையும் போது மீண்டும் விலை உயர ஆரம்பித்துவிடும் என தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார்.
தங்கம் மற்றும் வெள்ளி வந்துட்டு தொடர்ந்து ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இப்போ வந்து ஒரு சமநிலை, அதாவது எப்பொழுதெல்லாம் விலை வந்து மிக அதிகமாக உயர்கிறதோ பிறகு ஒரு மிதமான ஒரு நிலைக்கு வரும். நீண்ட கால முதலீடுக்கு தான் தங்கம் வந்து வாங்கணுமே தவிர குறுகிய கால முதலீடுக்கு தங்கத்தை வந்து முதலீடு செய்யக்கூடாது. அமெரிக்காவில் உள்ள வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் குறைக்க வேண்டும் என்பது அவர்கள் தீர்மானமாக இருக்கிறார்கள். ஏறக்குறைய அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் வந்து அமெரிக்க டாலர் அமெரிக்க வங்கியில் உள்ள வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் குறைத்தால் அதில் இருக்கக்கூடிய பணத்தை பெரும்பாலான முதலீட்டாளர்கள் எடுத்து தங்கமாக மாற்ற தொடங்கும் போது மீண்டும் தங்க விலை உயரும். இந்த விலை ஏற்றம் இறக்கம் என்பது இது தற்காலிகமானது, இது நிரந்தரமானது அல்ல. விலை வந்து இன்னும் கூட சிறிதளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது தங்கம் விலை உயரும். இப்பொழுதோட விலை குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு இது பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்ட்னா தங்கத்தின் மீது முதலீடு செய்தவர்கள் ஒரு முறை லாபத்தை எடுப்பாங்க. லாபத்தை எடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய தங்களுடைய இருப்பாக உள்ள தங்கத்தை வந்து மார்க்கெட்டில் விற்று தங்களுடைய ஒரு முறை தங்களுடைய லாபத்தை வந்து உறுதி செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தப்போ தான் இந்த தங்கம் விலை சரிந்து இருக்கிறது. மீண்டும் அவர்கள் தங்கத்தின் மீது அந்த பணத்தை வந்து முதலீடு செய்யும் போது மீண்டும் ஒரு முறை வந்து தங்கம் பெரிய உச்சத்தை நோக்கி தான் பயணிக்கும். தங்கம் ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்துக்கு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. இப்பொழுது தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு அளவில் தான் இது நடந்துகிட்ருக்கோம். அதுக்கு பிறகு மீண்டும் விலை உயரத் தொடங்கும். அதான் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெள்ளியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் குறையிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.